மா, இந்த குட்டச்சி என்ன பண்ணிட்டு இருக்கா பாத்தியா? ஏமா ஏமா இந்த அநியாயம் பண்ற? உன் ஹைட்டுக்கு இருக்க அது ஒன்றும் பழுக்கவே இல்லை, அதை போய் எதுக்குமா பறிக்க போட்டு இருக்க?
ஐயோ, இது 6 மாசம் ஆச்சியா, பழுக்கிற மாதிரி தெரியல.
ஆ
நீ வெட்டி கொண்டு வந்து சுண்ணாம்பு போட்டா பழுத்துருந்தாங்க.
ஏமா சுண்ணாம்புலாம் போட்டா பழுக்காதுமா.
பழுக்கும், உனக்கு அதை பத்தி தெரியாதியா? நீ போயிட்டு கத்தி அருவா எடுத்துருவாயா?
ஐயா ஏமா ஐயா எதை சாய்க்கிறேங்கிற நீனு?
ஒரே வெட்ட வெட்டி சாச்சர்ற வர கோவத்துக்கு. எதையோ வர என்ன டென்ஷன் ஆக்காத, குறுக்கால வந்துடாத. அப்புறம் நான் எனக்கு சாமி ஆட்டம் ஆடிவிட்டு போயிருவேன். போ போயா, டென்ஷன் ஆகாயா.
நீ ஏற்கனவே அப்படிதான் ஆடிட்டு இருக்க மூதேவி. டென்ஷன் இங்க பாரு, எதெந்த நேரத்துல எதமா செஞ்சுட்டு இருக்க? இது என்னம்மா கொய்யாக்காவை தின்னுட்டு கிடக்க?
அப்ப பசிக்கும்ல.
ஏமா அது எதுக்குமா போட்டு இது பண்ணிட்டு இருக்க? உன் மூஞ்சி இருந்து தொலைஞ்சு மூஞ்சி உடச்சுக்காதம்மா. ஏற்கனவே உன் மூஞ்சி அழகா இருக்கு.
அழகா இருக்கா? ஆமாயா, அழகா இருக்குல்ல, அதை நான் கெடுத்துக்க கூடாது. சீக்கிரம் வா, இல்ல நீ வந்து எடுவா.
நீ என்னத்தம்மா எடுக்க போறேங்கிற நீ?
ஐயோ, ஒரு சீப்புல எத்தனை இருக்கு தெரியுமா? 3 6 8 12 20 18 காய் இருக்கு ஒரு சீப்புல. வா விப்போம். என்னயா விக்கிறதுக்கு வெட்டியா பிசினஸ் மேக்னட்.
ஏம்மா இல்ல உனக்கு ஏதாவது அறிவு இருக்காம்மா? ஹவுஸ் ஓனர் பார்த்தா என்னம்மா சொல்லுவாங்க?
யோ, இலையெல்லாம் வித்து ஹோட்டல் கடைக்கு கொடுத்துருவோம். நீ உட்காந்து தட்டு அளவு கட் பண்ணு.
ஆ ஆ
ஒரு இலை 3 ரூபாவாம். இலை வித்துருவோம், வாழைப்பழத்தை விட்டுருவோம். கொய்யாக்கா நம்ம வீட்டு சைடு தான் வந்து கிடக்கு.
ஆ அது கொய்யாக்கா நம்ம கொய்யாக்கா இல்லாம அடுத்த வீட்டு கொய்யாக்கா.
கிலோ
அதை எடுத்து எடுத்து தின்னு அவங்க கொய்யாக்காவே காலி பண்றாங்க. அன்னைக்கு அந்த ஆள் வந்து அவ்வளோ கத்து கத்தின்னு போனாரு.
அவள் கத்த மாட்டார். அவட்ட சொல்ல, அணில் கடிச்சு விழுந்துச்சு சொல்லு.
யாரு? அணில் எல்லா பழத்தையும் கடிச்சு கீழே போடுமா? அணில் கடிச்சுதா இல்லை மூதேவி கடிச்சுதா?
அழகான தேவதை கடிச்சிச்சு சொல்லியா?
ஆமா,
மூஞ்சி முகம் வருது. என்னையா வேட்டி இது?
நீ தானம்மா துவைக்கிற, நான் எங்கம்மா துவைக்கிறேன்?
துவைச்ச துணிக்கு ஒரு கிளிப்பு போட துப்பு இல்ல. வந்துட்ட மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
ஆமா ஆமா, நீ போட்டு கிழிச்சாகி.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ வந்தீனாலே எனக்கு போதும்.
நான் வரலையா, நான் வரல. நீ போய் அருவாள் எடுத்துட்டு வந்து வெட்டு போயா.
ஏம்மா அருவாலாம் இல்லம்மா நம்மள்ட்ட.
நீ முன்னாடி இறங்கி, நான் பின்னாடி வரேன்.
ஐயே எங்கேம்மா இறங்கி போயிட்டு இருக்க?
அருவா எடுக்க.
ஏம்மா தேவையில்லாத வேலை எதுக்குமா பண்ணிட்டு இருக்க?
ஐயோ,
ஆகாத வேலை. ஞாயிற்றுக்கிழமை அது என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
சுரேஷ் என்னன்னா
சுரேஷ் நான் போயிட்டான் எங்கேயோ. நீ சுரேஷ் கதையை விடு.
எங்க போயிட்டான்? யோ, சுரேஷ் பொண்டாட்டிக்கு சண்டைன்னு சொன்னில்ல, அது தீர்த்து வைக்க போனியா?
ஐயே ஏம்மா நான் நாட்டாமையா போய் தீர்த்து வைக்கிறதுக்கு உன் பிரச்சனையே என் பிரச்சனையும் பெரும் பிரச்சனையா இருக்குல்ல. இல்லை எங்கேத்த அடுத்தவன் பிரச்சனை போய் பாக்குறது? ஏம்மா இப்படி படுத்து உயிரை எடுத்துட்டு இருக்க நீனு?
ஐயோ, இடம் வாங்கலாம்னு சொன்னில்ல 3 வருஷத்துக்கு முந்தி, ஏதாவது வாங்குவோம் மேடம்?
ஆ ஆ இடம் வாங்க காசு யாரும் ஒப்பம் தருவானா?
எங்கேயாவது போய் வாங்குவோயா?
எங்கேயம்மா போய் ஏதோ இடம் பிரியா கிடக்கும் போய் எங்கேயாவது போய் வாங்கலாயாங்கிற.
லோன் போட்டு
லோன் போட்டு லோனுக்கு யார் தர?
ஒண்ணு யார் தருவா? சரி, நகை வாங்குவோமா? கம்மலு
நகை அப்படியே 5000 ரூபாய்க்கு விற்கிது. நகை விற்கிது 55,000 ரூபாய்க்கு.
55,000 இல்ல, 75,000.
ஆ 75,000க்கு விற்கிது. எங்கேயோ போய் தேடுறது நான்?
என்ன காய் கருப்பா இருக்கு?
சொல்லியா?
என்னத்தம்மா சொல்றது நானு?
2 டேஸ் கழிச்சு சாப்பிட ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
என்னது?
காய்.
அம்மா, இது அவங்க வீட்டு காய்மா, எதுக்குமா தேவையில்லாம பண்ணி?
அவங்க வீட்டு காய்னா எதுக்கு? இங்க பாரு, நாய் காம்பவுண்ட் சொத்துல வந்துருச்சியா?
எங்க?
அங்க பாரு. ஏய்!
ஆமாம்மா.
ஐயோ, கண்ட நாய் வரத்துக்கா என்ன வீடு வச்சிருக்கேன்?
கண்ட நாய் ஏல என்னைய திட்டியா நீனு?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. சியோ, லாரி சத்தம் கேக்குது. நான் போய் தண்ணியா தூக்கவா?
என்னம்மா இப்ப வாழைக்காய் வெட்டுறேன்ன, கொய்யாக்காய் பறிக்கிறேன்னா, இப்ப தண்ணியை தூக்க போயிட்ட.
ஏல.
ஏழை வேறயா?
பாத்தியா, என் மூளை வந்து எந்த விதத்துல யோசிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ.
பிசினஸ் மேக்னெட் ஆகலாமா, இல்ல என்ன பண்ண தொழில் செஞ்சு முன்னேறலாமா, இல்ல வெளியேறதுக்கு வேலைக்கு போலாமா, பழம் வித்தரலாமா, இலை விக்கலாமா, பல சிந்தனையில போயிட்டு இருக்கேன் ஐயா.
ஆ. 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 ஆ.
ஆமா, இப்ப வந்து மெஸ் வைக்கலான்னு இருக்கேன்.
பல சிந்தனை போறவங்க தான் மெஸ்ஸு. இப்ப எல்லாம் கிழிச்சு தள்ளிட்டு இப்ப மெஸ்ஸுக்கு போயிட்ட.
ம், அக்கா மெஸ் எப்படி இருக்கு?
ஆ, ஆ.
ம்
அக்கா மெஸ் வைக்கிறதோட நாதாரி மெஸ்ஸுன்னு வை.
ம் என்னதையா?
ஆ, நல்லா இருக்குமா அக்கா மெஸ்ஸு.
அக்கா மெஸ்ன்னு வச்சு ஒரு சாப்பாடு வந்து 70 ரூபாய் அன்லிமிட்டட் தர போறேன்.
ஆ. ஆ.
சாம்பார், ரசம், பொரியல். நீ என்ன நினைக்கிற?
நான் இதெல்லாம் தராதன்னு நினைக்கிறேன்.
ஐயோ இல்லையா, நான் பொட்டிக்கு வைக்கட்டா?
பொட்டிக்கு வைக்கலாம், மூஞ்சி வேணுமா? உன் மூஞ்சிலாம் எவனும் பார்த்து வரமாட்டாமா.
ஐயோ, நான் சேலை கட்டிட்டு அப்படி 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 இப்படி செஞ்சு அப்படி இப்படி செஞ்சேன்னு வச்சுக்கோ, 1000 சேலை ஓடிடாது இப்படி செஞ்சா.
ஆ. 1000 சேலை தெருவில் வேணா ஓடும்.
யோ, சேலை அந்த பொட்டிக்கு வைக்கிறதுக்கு பெருசா இது வேணும். வேற என்ன, மல்லிகை கடை போட்டு பேசாண்டு உட்காந்துரவா?
மளிகை கடை போட்டு உட்காந்து வியாபாரம் யார் பண்றது?
ஆமால, அது கஷ்டம், மார்க்கெட்லாம் போகணும்ல.
ஆ.
மீன் கடை?
மீன் கடையெல்லாம் உனக்கு மீன் திங்க தான் தெரியும்.
ஆமாய்யா, அதெல்லாம் நம்மளுக்கு அதெல்லாம் வெட்ட சொல்லுவாங்க. ஏ பா, என் அழகை பார்த்தா காக்கா வந்துருச்சியா?
காக்கா அழகை பார்த்து வரலம்மா.
அப்புறம் என்ன கடை வைக்கலாம்?
ம்.
ஏதாவது ஒரு எப்படி ஒரு மாசத்துலயே வந்து நான் பல மில்லியனுக்கு அதிபதி ஆகணும் எப்படி?
ஆ, அதுக்கு நீ செத்து போனா ஆவ.
யோ,
ஆமாம்மா, கிட்னி கிட்னிலாம் தானம் கொடுத்தீங்கன்னா ஆகலாம்.
அது வந்து நான் செத்ததுக்கு அப்புறம் உடல் உறுப்பு தானம் கொடுத்துடலான் இருக்கையா. நீனும் கொடுத்துரு.
ஆல்ரெடி கொடுத்துட்டேன்.
அதுல எங்க இருக்கும் உடல் உறுப்பு? யாருக்கு கொடுத்த?
கொடுத்துட்டேன்.
யாருக்கு?
உனக்கு தான்.
ஏன் அங்க எங்க இருக்கு? குடிச்சு குடிச்சு ரெண்டு கிட்னியை தின்னு விட்டு போயிட்ட. இல்ல பேச்சு பேசுற மூஞ்சி முகரங்கிட்டே பாரு. நான் போய் குடுப்பு சீட்டு போட்டு பாக்குறேயா, என்ன பிசினஸ் பண்ணலாம்னு சாமி கிட்ட. வா, சீக்கிரம் வந்து சீட்டு எடு வா.
ஏம்மா
நல்லபடியா குளிச்சு நல்லபடியா சாமி கும்பிட்டு என் பொண்டாட்டி பெரிய ஆள் ஆகணும்னு நினைச்சு சீட்டு எடு, சீக்கிரம் வாயா.
வாமா.
வாயா.